வணக்கம் நண்பர்களே! நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க சந்திரான்னு சொல்லிட்டு, அவங்க பார்த்தீங்கன்னா உங்களோட தோட்டத்தை சுற்றி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு போட்டு விட்டுருக்குறேங்க. மழை வந்ததால் பாருங்கள் அப்படியே சூப்பராக படர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கிறேன், சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரைங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ராஜமல்லிங்க 10 அடுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா தம்பட்டையை வேற. அப்புறம் ஒரு 3 பாட்டில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் போட்டு விட்டுருக்குறேங்க. அதில் ஒரு 4 டைம் வந்து கிழங்கு அறுவடை பண்ணியாச்சுங்க. இன்னும் நிறைய கிழங்குகள் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கீழே பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி கீரை எப்போவோ போட்ட விதைங்க. இப்போது மழை வந்ததால் அந்த விதைகள் வந்து முளைச்சி வந்திருக்குது, சூப்பராக வந்திருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஜிமிக்கி செம்பருத்தி. இது மேரி கோல்டு, எல்லோ மேரி கோல்டுங்க. அது பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. பூ வைக்க ஆரம்பிச்சிருனையும். இது பார்த்தீங்கன்னா லெமன் வைனு. இது சின்ன செடியாக தான் வாங்கி வச்சேன், இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலரில் செவந்தி பூ செடி வாங்கி வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருந்துருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த செடியில் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலரில் நமக்கு பூக்கள் வந்து பூத்துருச்சு. எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குதுங்க. இன்னொரு க்ரோ பேக்கில் வந்து எல்லாம் மொட்டாக இருக்குது, இன்னும் பூக்கள் விரியலைங்க. இதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸு. அடுத்தது இந்த பாட்டில் எல்லோ கலர் ரோஸு, இதுவும் எல்லோ கலர் தான். இது பார்த்திங்கன்னா டபுள் கலர் ரோஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒயலட் கலர் செம்பருத்தி, இன்னும் பூ வரல. அடுத்தது இது கத்திரிக்காய் செடிங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் செடி வச்சுருக்கிறேன். இந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் இதில் போடுவேனுங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மிளகா நாற்று முளைச்சி வந்து அது பூ பிடிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா கிளாடியஸு. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா குடமிளகா இருக்குது பாருங்கள். காய் நல்லா பிடிச்சிருக்குது. அடுத்த வாரத்தில் அறுவடை பண்ணலாங்க. பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குதுன்னு. ஒரு 3 பழம் பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு. நான் இன்னும் பெருசாகுன்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன், அது பார்த்தோன்னா பழுத்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இது மா இஞ்சி ஒரு கிழங்கு தான் வச்சு விட்டேன், சூப்பராக வந்திருக்குது. அதுக்கு பக்கத்தில் சங்குப்பூ செடி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா கருமஞ்சள், இதுவும் சூப்பராகவே வளர்ந்துட்டு வருதுங்க. அடுத்தது சைனீஸ் ஒயலட்டு. இதில் தான் பார்த்திங்கன்னா அப்படியே பூ வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை வந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக வீடியோ எடுக்கலான்னா அந்த பட்டர்ஃப்ளை ஓடி போயிடுதுங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா தக்காளி. இது பார்த்திங்கன்னா கிரேப் சில்லி. நிறைய பேர் விதை கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் மிளகாய் வெட்டிருக்கிறேன். இப்போ பழுத்துருச்சு, நெக்ஸ்ட் வீக்கில் விதை எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா காசினி கீரை. அதுக்கு பக்கத்தில் மிளகாய் செடி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து டபுள் கலர் பால்சம். இது பூ வந்து ரொம்பவே அழகாக பூத்துருந்துங்க. ஒரு செடி தான் இருக்குது, அவ்வளோ அழகான பூக்கள். அப்படியே லைன் பை லைன் பையாக பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆனால் விதைகள் வந்து அவ்வளோ அதிகமாக வரல. இதுவும் நிறைய பேர் சீட்ஸ் கேட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அடுத்தது இதுவும் கத்திரி செடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 பாட்டில் காலிஃப்ளவர் போட்டு விட்டுருந்தேன், அதுவும் நல்லா வந்துருச்சு. இன்னும் பூக்கள் வைக்கல, ஆனால் சூப்பராகவே வளர்ந்துருக்குதுங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா கோழிக்கொண்டை, ரெட் கலர் கோழிக்கொண்டைங்க. அதுலேயும் பூக்கள் நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா பாருங்கள் ப்ளூ கலரில் இந்த பூ இருக்குது, இது ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதுவும் ஒரு டைப் ஆஃப் கோழிக்கொண்டை தான். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா சக்கரவர்த்தி கீரை, எவ்வளோ ஹைட்டு போயிடுச்சுன்னு பாருங்கள்.
அடுத்தது இது பார்த்திங்கன்னா புதினா. இது பார்த்திங்கன்னா இப்போ தான் சமையலுக்காக பொரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா தம்பட்டை அவரை, அதுலேயும் நிறைய காய்கள் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 இதில் பார்த்திங்கன்னா நெற்பவளம் போட்டு விட்டுருந்தேன். அதுலேயும் நிறைய நெற்பவளம் வந்து நம்ம பறித்து எடுத்தாச்சுங்க. இதுவும் கீழே தரையில் வச்சுருக்கிற தம்பட்டை அவரை. அடுத்தது இது பார்த்திங்கன்னா பாவக்காய். இது நல்லா ஒரு இது குச்சி வச்சு கட்டி விட்டுருக்கிறேன், நல்லா படர்ந்துட்டுருக்குது. இன்னும் காய்கள் வரலைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பால்சம் செடி. மழை வந்ததால் என்னால் சீடு எடுக்க முடியல. அதுவே கீழே விழுந்து எவ்வளோ செடி முளைச்சிருக்குது பாருங்கள். அந்த பாட்டுக்குள்ளேயும் நிறைய செடி முளைச்சிருக்கு. இது எங்கள் கார்டனோட ஒரு பகுதிங்க. மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ஒரே வீடியோவில் போட்டோம்னா ரொம்ப போர் அடிச்சிரும்.